Hi friends, அனைவருக்கும் welcome back. இது உங்கள் tips Tamil tech channel. அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, RTE, அதாவது ரைட் டு எஜுகேஷன், அதாவது கல்வி உரிமை சட்டம். ஏப்ரல் மாதம் வருஷம் வருஷம் ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த கொரோனாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா போன வருஷம் ஓப்பன் பண்ணி எல்லோரும் அட்மிஷன்லாம் போட்டாங்க. இந்த அட்மிஷனுக்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன ப்ரூஃப் வேணும்னு சொல்லி, டாக்குமெண்ட் வேணும்னு சொல்லி நான் சொல்கிறேன் பின்னாடி. இப்போ இந்த ஆர்டினா என்னென்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது 2009 பார்த்தீங்கன்னா இந்த ஆக்ட் வந்துச்சு. தனியார் ஸ்கூலில் 25% பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவங்க இலவசமாக கல்வி கொடுத்தாங்கன்னு சொல்லி கவர்மெண்ட் ஒரு சட்டம் போட்டுச்சு. அதுதான் வந்து இந்த ரைட் டு எஜுகேஷன், சரிங்களா? ஒரு ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா 20,000 ஃபீஸ் இருந்தால் 6,000 ரூபாய் தான் கம்மியாகும். மீதி காசு நீங்கள் கட்டுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கேட்கலாம், இப்போ வந்து இது வந்து முழுசாக வந்து கவர்மெண்ட் கொடுக்கணும் தானே, அப்படி தானே சொல்லி எல்லாம் விளம்பரம்லாம் படுத்தியிருக்காங்க, கவர்மெண்ட் அப்படி தானே சொல்லியிருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக அப்படி தான். ஆனால் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டை எதிர்த்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. எங்களால் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அந்த கல்வி செலவை ஏற்றுக்க முடியாது, அதனால் வந்து எங்களுக்கு இந்த ஆர்டி சட்டமே வேண்டாம்னு சொல்லி ஒரு கேஸ் போட்டிருக்காங்க தனியார் ஸ்கூலெல்லாம் சேர்ந்து. அந்த கேஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் நிலுவையில் தான் இருக்குது. இந்த ஆர்டிக்குள்ளே வர ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு அந்த கவர்மெண்ட் கொடுக்க வேண்டிய அந்த 6,000 ரூபாவே சரியாக வந்து தொகை கொடுக்காதங்காட்டி நிலுவைத் தொகை நிறைய இருக்கிறனால தான் இந்த கேஸ் போட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இந்த இஷ்யூவில் இருக்கிற நிறைய நடந்துட்டுருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு தனியார் ஸ்கூலில் சேர்த்தணும்னா நம்ம அவங்க கவர்மெண்ட் ஒரு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வச்சுருப்பாங்க. அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். அந்த அமௌண்ட் மட்டும் தான் கவர்மெண்ட் கொடுப்பாங்க. மீதி காசு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸிங் ஆகட்டும், புக் ஃபீஸ் ஆகட்டும், டேர்ம் ஃபீஸ் ஆகட்டும், பஸ் ஃபீஸ் ஆகட்டும், இதெல்லாம் நீங்கள் பே பண்ணி தான் ஆகணும். ஸோ வந்து நம்ம ஆர்டினா நம்ம ஸ்கூலில் சேர்த்து விட்டோம்னா உங்களுக்கு ஃபுல்லாக வந்து ஃப்ரீ அப்படின்னு நினச்சிக்க வேண்டாம். ஏன்னா நான் என் பையனை போன வருஷம் சேர்த்துனேன். அதில் வந்து எனக்கே நிறைய கிளாரிஃபிகேஷன் கிடச்சிது. அதனால தான் உங்களுக்கு இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன். ஒரு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு 20,000 அப்படின்னா 5,000 ரூபாய் கம்மியாகும். மீதி காசு நீங்கள் கட்டுற மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? சரி, இப்போ இந்த ஆர்டிக்கு வந்து என்னென்ன டாக்குமெண்ட் தேவைன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டில் பேர், டேட் ஆஃப் பர்த் எல்லாம் சரியாக இருக்கணும். இப்போ வர ஆதார் கார்டில் பார்த்தீங்கன்னா வருஷம் மட்டும்தான் இருக்கும், அந்த டேட்டு மந்த் இருக்காது ஒரு சில பேர்த்துக்கு. அது இல்லைன்னா ஒன்றும் இஷ்யூ இல்லை. அதுக்கு பதில் நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட் எடுத்துக்கோங்க. பர்த் சர்டிஃபிகேட்டில் கரெக்டாக இருக்கணும். பேர், அப்பா பேர், டேட் ஆஃப் பர்த், அட்ரஸ்லாம். இதெல்லாம் தப்பாக இருந்தால் இப்போயே நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாதி சான்றிதழ் இருக்கணும். இது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்தந்த ஏரியாவில் விஏஓக்கிட்ட வாங்கி இருக்கணும். நீங்கள் இல்லைன்னா அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருப்பிடச் சான்றிதழ் கண்டிப்பாக அவசியம். ஏன்னா ஒரு 3 கிலோமீட்டருக்குள்ளே தான் சரௌண்டிங் கொடுக்குறாங்க. ஸோ வந்து அந்த 3 கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளே நீங்கள் ஒரு இருப்பிடச் சான்றிதழ், அதாவது residency certificate, not for nativity, nativity residency ரெண்டும் கன்ஃபியூஸ் ஆகிக்குவீங்க. ஸோ வந்து ரெசிடென்சி சர்டிஃபிகேட் எடுத்து வச்சுக்கோங்க, இருப்பிட சான்றிதழ்.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்கம் சர்டிஃபிகேட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ இது எது அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, ஒன்று உங்களுக்கு ஸ்கூலில் வந்து பசங்களுக்கு வந்து எஜுகேஷன் கொடுப்பாங்கன்னா, ஒன்று பார்த்தீங்கன்னா கேஸ்ட் வைஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதி, அதாவது இன்கம் பேஸ் வந்து இது இந்த ரெண்டு குவாலிஃபிகேஷன் அடிப்படையில் உங்களுக்கு சீட் கொடுப்பாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா குலுக்கி போட்டு தான் கொடுப்பாங்க. எடுத்தோடனே உங்களுக்கு நான் இது எல்லாமே கரெக்டாக இருக்குது, என்னோடய ஃபார்ம் எல்லாமே கரெக்டாக இருக்குது, இருந்தாலும் எனக்கு வந்து அந்த ஸ்கூல் கிடைக்கலன்னா தாராளமாக பார்த்தீங்கன்னா அவங்க அந்த குலுக்கல் சீட்டில் கிடைச்சா மட்டும்தான் உங்கள் பையனுக்கு அந்த ஸ்கூலில் சேர்த்த முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பேரண்ட்ஸ் வந்து 2-3 இடத்துல அப்ளிகேஷன் போடலான்னா தாராளமாக அந்த மேப்பிங் ஸ்கூல் சரௌண்டிங் 3 கிலோமீட்டர் சரௌண்டிங் இருந்தால் அந்த 3 ஸ்கூலையும் நீங்கள் அப்பாயின்மெண்ட் போட்டுக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு ஸ்கூலில் தான் சேர்த்த முடியும். ஸோ ஏன்னா அப்பாயின்மெண்ட் ஒரே டைமில் தான் எல்லா ஸ்கூல் கூப்பிடுவாங்க. அதை வந்து எந்த டைம்னு பார்த்துட்டு கரெக்டாக போய் அதை அட்டன் பண்ணி உங்கள் பையனோட பேர் வந்திருந்தால் அட்மிஷன் போட்டுக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சர்டிஃபிகேட் இருக்குது, disadvantage group special category certificate. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் வந்து இதில் வந்து உரிமை இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுதான் வந்து இந்த RTE. இந்த RTE பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் ஏப்ரல் மாதம் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. மார்ச் மாதமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அலாட்மெண்ட்லாம் கொடுத்துருவாங்க, என்னென்னலாம் வேணும், என்னென்னலாம் ரெடி பண்ணி வச்சிருக்கணும்னு. ஸோ ஒரு மாதம் ஓப்பனிங் இருக்கும். இதெல்லாம் நீங்களே கூட பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், இன்கம் சர்டிஃபிகேட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலே நான் வீடியோ போட்டிருக்கேன், நம்மளே வீட்டில் உட்காந்துட்டு கூட போட்டுக்கலாம். எல்லா ப்ரூஃபும் கரெக்டாக இருக்கணும். மெயினாக பார்த்தீங்கன்னா ஒரு 6 ப்ரூஃப் நான் சொல்கிறது மட்டும் கவனமாக வச்சுக்கோங்க. பேரண்ட்ஸோட Aadhaar, ration card, community certificate, இருப்பிடச் சான்றிதழ், இன்கம் சர்டிஃபிகேட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட்டு, இது எல்லாமே இம்பார்ட்டண்ட்டாக இருக்கணும். இது எல்லாமே பெயர்லாம் தவறாக இருந்தால் இப்போவே நீங்கள் ஒரு பக்கத்தில் இருக்கிற இசேவை மையத்தில் கொடுத்து ரெடி பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்களே கூட பண்ணிக்கலாம். அதாவது ஒரு சில விஷயம் நீங்களே ஆன்லைனில் பண்ணிக்கலாம். அந்த பர்த் சர்டிஃபிகேட் விஷயம்லாம் பண்ண முடியாது. சர்டிஃபிகேட் விஷயம்லாம் நீங்களே ஆன்லைனில் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. RTE வரப்போகுது. RTயில் கண்டிப்பாக சேர்த்துறவங்க பார்த்தீங்கன்னா மெயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபியூச்சரில் MBBSக்கு பார்த்தீங்கன்னா 7.5 வந்து கட் ஆஃப் கிடைக்கும். இந்த RTக்குள்ளே வரவங்க இப்போவே ஒரு ஸ்காலர்ஷிப்புக்குள்ளே உள்ள வந்துட்டீங்கன்னா ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு அடுத்தடுத்த ஸ்காலர்ஷிப் கிடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் ஸ்டார்டிங்லேயே RTE போகிறவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து இந்த LKG UKG வந்து சேர்த்தாம டேரெக்டாக RTE போடாமல் வச்சுருப்பீங்க. அவங்களும் டேரெக்டாக ட்ரை பண்ணலாம். ஒன்றாவது இருந்து கூட ட்ரை பண்ணலாம். அதுக்கும் பார்த்தீங்கன்னா வயது வரம்பு கொடுப்பாங்க. அந்த வயது வரம்பு இருக்கிறவங்க தாராளமாக இன்னும் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா வயது வரம்பு கண்டிப்பாக மார்ச் மாதம் கொடுப்பாங்க. இந்த டேட்லேருந்து இந்த டேட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் LKG student. அந்த தாண்டி போயிட்டா ஒன்றாவது UKG அந்த மாதிரி வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுப்பாங்க. அதை கவனமாக பார்த்துக்கிட்டு சேர்த்துங்க, நீங்கள் எந்த கேட்டகரியில் வரீங்கன்னு சொல்லி மெயினாக அதை தான் பார்க்கணும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 3.5 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்கள் எல்லாத்துக்கும் கவனமாக அதை பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அந்த ஸ்ட்ரக்சர் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல டிப்ஸ் நம்ம சேனலை அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா மக்களே? மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.